துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
செந்தில் பாலாஜியோட வருகையை வந்து திமுக பாத்தீங்கன்னா கொண்டாட்டமா பாக்குது. அதுவும் இல்லாம அதுக்காண்டி அவர் அவர் வெளியே வர்றதுக்காண்டி அமைச்சரவையே மாற்றப்படாம இருக்கணும்னு சொல்றாங்க.
இதுல இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு ஊழலுக்கு எதிரான கட்சி என்ற மாயை இதிலிருந்து அகற்றப்பட்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் செந்தில் பாலாஜி அவர்கள் முதன் முதலாக அமைச்சராக இருந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில். அப்பொழுது பணியாளர்களை நியமித்ததிலே முறைகேடு என்று சொல்லிதான் இந்த வழக்கின் முகாந்திரமே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தான் வழக்கு புனையப்பட்டது. அதற்கு பிறகு இன்றைக்கு அமலாக்கத்துறை அதில் தன்னை இணைத்துக் கொண்டார்களே தவிர வழக்கின் பூர்வாங்கம் என்று சொன்னால் திமுக ஆட்சி காலத்திலே தான் அவர் மீது வழக்கு போடப்பட்டது. அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் கரூர்ல பேசுகிற நேரத்தில் இன்றைக்குள்ள முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக கரூரிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு செந்தில் பாலாஜி சிறை செல்வார் என்று பேசினார். அதற்கு ஊடகத்திலே மற்றும் பத்திரிகையாளர்களிடத்திலே யூடியூப் சேனல் என்ற அனைத்து சேனல்களும் எடுத்து பார்த்தால் அவருடைய பேச்சு நிதர்சனமாக உண்மையான பேச்சாக இன்றைக்கு இருக்கின்றது. ஆனால் அவர் சிறை சென்றார். எப்பொழுது சிறை சென்றார் சொன்னால் அவரை மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னதை போல ஆட்சியில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற வரை அவர் சிறை செல்லவில்லை. திமுக ஆட்சி வந்த பிறகுதான் அவர் திமுக அமைச்சராக இருந்து சிறை சென்றிருக்கிறார் என்று சொன்னால் இதை விட வேடிக்கையான விஷயம் ஒன்றுமில்லை. இப்படிப்பட்ட நேரத்தில் ஒரு சிறையில நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் என்பதை பெரிய சாதனையாக சொல்லுகின்றார்கள். இதிலிருந்து மக்கள் இன்றைக்கு அதை எப்படி பார்ப்பார்கள் என்பது முதலமைச்சர் அதை புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமா இருக்கின்றது. அதையும் தாண்டி அமைச்சராக்கப்படலாம் என்ற செய்திகள்லாம் வருகின்றது. அமைச்சராவதற்கும் முதல் இன்னும் சொல்ல போனால் முதலமைச்சர் கூட ஆகலாம், ஆக்கலாம். அதுக்கு விதி இருக்கின்றது. ஆக விதி ஒரு பக்கம் இருந்தாலும் மரபு இருக்கின்றது. இந்த முதலமைச்சர் விதியை கடைபிடிக்க போகின்றாரா அல்லது மரபை மதிக்கப் போகின்றாரா என்பது அமைச்சரவை மாற்றத்திலே தெரிய வரும். அவர் விதி விதியை மதிக்கின்றாரா இல்லை மரபை பின்பற்ற போகின்றாரா என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து விஜய் கட்சி ரெண்டாவது கட்சியா வரும். ஆஹ் அதிமுக வா- வாழ்க்கையில தான் விஜய் கட்சி பிரிப்ப பிரிப்பார் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் பேசியிருக்காரு.
இல்ல, ஒவ்வொரு தலைவரும் அவங்களுக்கு மனதில் என்ன தோன்றுகிறதோ அது தக்கன கருத்தை சொல்வார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி பொறுப்புக்கு வரும். அவர் சொல்வதிலிருந்தே எதிர்கட்சி யார் என்பது இன்றைக்கு கேள்வியாக வந்துவிட்டது என்பதை திருமாவளவனே ஒப்புக்கொள்ளார். ஆக திமுக எதிர்க்கட்சியாக கூட வர முடியாது என்பதை திருமாவளவன் கருத்தாகத்தான் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. என்று சொன்னால் இது நடந்த விஷயம்தான். ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினோரு வரை ஆட்சிக்கு பொறுப்புல இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலை சந்தித்தது. அப்பொழுது நாங்கள் இதே நிலையில எதிர்கட்சியாக இருந்து தேர்தலை சந்தித்தோம். நாங்கள் ஆளுங்கட்சியாக வந்தோம். எங்களோடு கூட்டணி வைத்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான் எதிர்கட்சியாக வந்தது. அந்த வரலாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திரும்ப போயிட்டது. நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலே வரும். திருமாவளவனுக்கு திமுக எதிர்கட்சியாக வருவது கூட பிடிக்கவில்லை என்பதுதான் இதுல இருந்து தெரிய வருகின்ற கருத்தாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது.
அண்ணாச்சி, அதாவது ஊழல் குற்றச்சாட்டுல உள்ளே போயிட்டு ஒரு தமிழக முதல்வருடைய முன்னிலும் உரம் பெற்று வருகிறார் சொல்லி ஒரு கருத்து கூறியார். இதை எப்படி பாக்குறீங்க?
ஊழல் குற்றச்சாட்டுல
சிறை சென்று வராரு, அவர் வந்து தமிழக முதல்வருடைய முன்னிலும் உரம் பெற்று வருகிறார் சொல்லி சொல்றாரு. இந்த விமர்சனம் எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு தவறான வழிகாட்டுதலாக அமையும். முன்னால் நான் தான் முதல்ல சொன்னேன், ரெண்டாயிரத்தி பதினாறுல பேசியவர் இதே ஸ்டாலின். அப்பொழுது அமைச்சராக இருந்து இன்றைக்கு சிறை சென்றிருக்கின்றவர் சிறை செல்வார் என்று சொன்ன செந்தில் பாலாஜி தான் இன்றைக்கு இருக்கின்ற. இது வேற செந்தில் பாலாஜி இல்லை, இப்ப சொல்வது வேற ஸ்டாலின் அல்ல. இரண்டு கருத்துக்களும் சொல்லப்பட்டவர் சொன்னவர் மு க ஸ்டாலின், கருத்து சொல்லப்பட்டவர் செந்தில் பாலாஜி. ஆனா அவர் வாய் முகூர்த்தம் பழித்து கொடுக்கின்றது. நிச்சயமாக செந்தில் பாலாஜி சிறை செல்வார் என்று நாங்கள் சொல்லவில்லை, சொன்னது மு க ஸ்டாலின். இன்றைக்கு அது பழித்து விட்டது. ஆனால் இன்றைக்கு அதை மாற்றி பேசுகிறார். அவரிடம் போய் சேர்ந்தவர்கள் ஏதோ சொன்னார் போல எதிர்பக்கம் இருந்தால் அவர் கோட்சே, தான் பக்கம் வந்துவிட்டால் அவர் காந்தி என்பதை போல திமுக இந்த பிரச்சனை கையாளுகிறது என்பது இன்றைக்கு சாதாரண ஒரு பாமர மக்கள் கூட எள்ளி நகையாடுற அளவுக்கு இந்த விஷயம் பார்க்கப்படுகிறது. இது திமுகவுக்கு மிக பலவீனமான அம்சமாக முடியும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களிடம் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மக்கள் மன்றத்திலையும் சொன்னார், சட்டமன்றத்திலையும் சொன்னார். பத்து கோரிக்கைகளை இன்னும் சொல்ல போனால் அதுல பத்து கோரிக்கைகள்ல ஏழு கோரிக்கைகளுக்கு மேலாக எங்கள் ஆட்சி காலத்திலே திட்டம் உருவாக்கப்பட்டு நிதி ஒதுக்கப்பட்டு நிதியை ஒதுக்க ஒதுக்கின்ற நிலையில இடமெல்லாம் ஒதுக்கப்பட்டு அந்த பணிகளை மட்டும்தான் மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்திற்கு எடுத்து சென்று பத்து கோரிக்கையாக கொடுத்து இதுவரை ஒரு திட்டத்தை கூட நிறைவேற்றி தரவில்லை. இந்த அரசு மக்களைத்தான் ஏமாற்றுகிறது என்று பார்த்தால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளாக இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களையும் ஏமாற்றுகின்ற அரசாக இருக்கின்றது என்பதைத்தான் இதில் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது.
அண்ணாச்சி, கட்சியை மீட்க மீண்டும் தர்ம யுத்தம் நடத்தணும்னு சொல்லி ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. மக்கள் எங்க பக்கம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
அவர் தான் தர்மத்தை நடத்தி முடிச்சிட்டாரு. அதை பத்தி அவர் தர்மத்தை படம் வேணா எடுக்கலாம்.
மீண்டும்.
ஏன்னா தர்மத்தை என்ற படம் ஏற்கனவே திரைப்படம் முன்னாலே வந்து ஓடிச்சு. மீண்டும் ஏன்னா தர்மத்தை தான் அது முடிஞ்சு வச்சு தர்மத்துக்கு போய் தானே அவர் அந்த நிலைக்கு சென்று அதற்கு பிறகு தன்னை கழகத்தில் இணைத்துக் கொண்டு அதற்கு பிறகும் இன்றைக்கு என்ன எத்தனை முறை தான் தர்மத்தை நடத்துவது என்பது அதெல்லாம் ஒரு தன்னுடைய இருப்பை காட்டிக் கொள்வதற்கு அவர் சொல்லுகிறார் என்றுதான் எடுக்க முடியும்.